Welcome to D two G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கர்ப்பப்பை கோளாறுகளை ஆயுசுக்கும் வரவிடாத உணவுகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உடல் தொற்று நோய் உண்டாகாமல் இருக்க எதிர்ப்பு சக்தி அவசியம் அப்படிங்கிற மாதிரி
கர்ப்பம் தரிக்க கருப்பை பலமாக இருக்க வேண்டும் என்பதும் கூட. குறைபாடு வந்த பிறகு சிகிச்சை எடுத்துக்கிறத விட உறுப்பை பலமாக வலுவாக வச்சிருந்தால் குறைகளே இல்லாமல் போயிடும். முன்னோர்கள் வந்து பெண் பிள்ளைகள் பூப்படைய தொடங்கிய உடனே உணவு வழியாகவே கர்ப்பப்பையை வலுப்படுத்த தொடங்குவாங்க. இதனால தான் கர்ப்ப தரிக்கிறதுலையும் சுகப்பிரசவம் உண்டாவதுலையும் பெரும்பாலான பிரச்சனைகளே இருக்காது. அத்தகைய உணவு முறையை பின்பற்ற தவறியதால் தான் இன்று பெண் பிள்ளைகள் பூப்படைந்த காலம் முதலே மாதவிடாய் கோளாறுகளை சந்திக்க தொடங்குறாங்க. பிறகு கருத்தரித்தல் முதல் பிரசவ காலம் வரை பெரும்பாலும் சிக்கலாகவே இருக்கு. உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைங்க இருந்தால் இந்த உணவுகளை தவிர்க்காம கொடுங்க, கருப்பை பலமாகும். அதில் முதலாவது என்னென்னா சிவப்பு அரிசியும் கருப்பட்டியும். கார அரிசியை வாங்கி ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு லைட்டாக ஈரப்பதம் இருக்கும்போது மிஷினில் அரைக்கணும். இந்த மாவை ஆவியில் வேக வச்சு கட்டை இல்லாமல் சலிச்சுட்டு பிறகு நல்லா காற்று புகாத டப்பாவில் அடைச்சிட்டோம்னா ஆறு மாதம் வரை இதை பயன்படுத்தலாம். வாரத்துக்கு மூன்று நாளாவது இந்த மாவை புட்டு செய்து இனிப்புக்கு கருப்பட்டியும் கூடுதலாக கொப்பரை தேங்காய் துருவலும் சுவைக்கு நெய்யும் சேர்த்து கலந்து சாப்பிட்லாம். மாதவிடாய், பேறுகாலம், மெனோபோஸ் என பெண்கள் இந்த காலத்தில் இழக்கும் சத்தை இது ஈடு செய்திடும். கருப்பையை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கும். அதோட இது கொழுப்பை குறைக்கவும் செய்யும். அப்படிங்கிறதுனால உடல் பருமனால் குழந்தை பேறு பிரச்சனை வராது. ரெண்டாவதா உளுந்து, கருப்பு உளுந்து. அதுவும் தோல் நீக்கப்படாத உளுந்து தான் கருப்பு உளுந்து அப்படின்னு சொல்லுவோம். உளுந்த கல் நீக்கி சுத்தம் செஞ்சு கழுவி காய வைக்கணும். இதை லேசாக வாசனை போக வறுத்து மிஷினில் அரைச்சி வச்சுக்கணும். வாரம் ஒரு முறை ஒரு டம்ளர் பனங்கருப்பட்டியை பாகு காய்ச்சி அரை டம்ளர் உளுந்து மாவு சேர்த்து அதே அளவு நல்லெண்ணெய் சேர்த்து கிண்டுனா களி பதம் கிடைக்கும். இதில் சிட்டிகை சுக்குத்தூள், ஏலத்தூள் சேர்ந்து கலந்து உருண்டையாக்கி சாப்பிட்லாம். பூப்படைந்த காலம் முதல் மெனோபோஸ் காலம் வர வாரம் ரெண்டு முறை சாப்பிட்டு வந்தால் கர்ப்பப்பை பலமாகவும் உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் செயல்படும். கால்சியம் நிறைஞ்சிருக்கிறதுனால பெண்கள் மெனோபோஸ் காலத்துக்கு பிறகு எலும்புகள் தேய்மானத்துக்கு உள்ளாக மாட்டாங்க. மேலும் உதிரப்போக்கால் ஹீமோகுளோபின் சத்தை இழந்து இரத்த சோகைக்கு உள்ளாகும் பிரச்சனையும் சந்திக்க மாட்டாங்க. பிரசவ காலத்துல இடுப்பு எலும்பு பலம் பெறவும் விரிந்து கொடுக்கும் வேண்டிய வலுவை க கருப்பு உளுந்து தரும். அடுத்ததா வாழைப்பூ. வாழைப்பூ கருப்பைக்கு சிறந்த ஆரோக்கியம் தரும் அப்படிங்கிறது தெரியுமா? துவர்ப்பு நிறைந்த வாழைப்பூவை வாரம் ஒரு முறை சாறாக்கியோ கூட்டாக்கியோ சாப்பிடணும். குறிப்பா பூப்படைந்த பெண்கள் கருத்தரிக்கும் காலம் வர தொடர்ந்து சாப்பிடணும். இதனால மலட்டுத்தன்மை பிரச்சனைக்கு உள்ளாவது தடுக்கப்படும். இந்த பூவை சுத்தம் செய்து இறுதியா பூவோட அடித்தண்டை அப்படியே மென்று சாப்பிட்டு வந்தா இது பன்மடங்கு கருப்பைக்கு பலமாக இருக்கும். அதனால இனி வாழைப்பூவை அவசியம் சேருங்க.
அடுத்ததா கருஞ்சீரகம். கருஞ்சீரகம் வந்து கர்ப்பப்பையில இருக்கும் அழுக்குகளை நீக்கி கருப்பையை சுத்தமாக கிருமி தொற்று இல்லாமல் வச்சிருக்கும். கர்ப்பப்பை கோளாறை ஆரம்பத்தில் கண்டறிந்தா கருஞ்சீரக வைத்திய முறையை சரி செய்திரும். கர்ப்பப்பையோட வேலையும் மாதவிடாய் சுழற்சியும் சீரா இல்லாத நிலையில கருஞ்சீரகத்தை பொடித்து தினமும் காலை வேளையில அரை டீஸ்பூன் அளவு தேன்ல குழச்சி சாப்பிட்டா மாதவிடாய் கோளாறுகள் சரியாவதோடு சீரான இடைவெளியிட மாதவிடாய் வரவும் செய்யும். ஆனா இதை தொடர்ந்து எடுக்கக்கூடாது, அதிக அளவும் சேர்க்கக்கூடாது. மாதவிடாய் கோளாறுகள், கர்ப்பப்பை கோளாறுகள் எதுவுமே இல்லாதவங்க மாதம் ஒரு முறை மாதவிடாய்க்கு முந்தைய இரண்டு நாளின் போது காலை ஒரு வேளை அரை டீஸ்பூன் அதே அளவு தேன்ல குழச்சி சாப்பிட்டா அழுக்குக உதிரத்தோட வெளியேறிடும்.
அடுத்ததான் வெந்தயம். வெந்தயம் குளிர்ச்சி மிக்க உணவு. மாதவிடாய் தொந்தரவுகளான அடிவயிறு வலி, தீராத வயிறு வலி, இடுப்பு வலி போன்றவற்றால் அவதிப்படும் பெண்களுக்கு இது சிறப்பாக உதவும். வெந்தயம் வந்து உடல் உறுப்புகள் அனைத்தையும் வலுவாக்கும். அதே போன்று கருப்பையையும் வலுவாக்கும். வெந்தயத்தை பொடிச்சு மாதவிடாய் நாட்களுக்கு முன்பு சாப்பிட்றதன் மூலம் வயிறு வலி குறையும். அதே போன்று வெந்தயத்தோட இரண்டு பங்கு அளவு வரகரிசி கலந்து வேக வச்சு கஞ்சியாக்கி உப்பு சேர்த்து குடிச்சிட்டா கர்ப்பப்பை வலுவாக இருக்கும். மாதம் ஒரு முறை இந்த கஞ்சியை குடிச்சிட்டு வரதன் மூலமா கர்ப்பப்பை கோளாறுகளை நிச்சயம் தடுக்க முடியும். அடுத்ததா எள்ளு. கர்ப்பப்பை அழுக்குகளை வெளியேற எள் சாப்பிட்றது உண்டு. ஆனால் அடிக்கடி எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக கர்ப்ப காலத்தில் தவிர்க்க வேண்டிய பொருளும் கூட. யாருக்கு எள் தேவை அப்படின்னா பூப்படைந்த பிறகும் மாதவிடாய் வராத பெண்கள், உதிரப்போக்கு வராத பெண்கள், ஒரு நாள் மட்டும் உதிரம் வெளியேறிய பிறகு எதுவுமே இல்லாத பெண்களுக்கு தான் இது அது மருந்து. உதிரம் சரியா போகாத பெண்களது கர்ப்பப்பையில அழுக்குகள் இருக்கும். அதை சுத்தம் செய்து வெளியேற்றும் ஆயுதமா எள்ளை பயன்படுத்தலாம். மேலே சொன்ன பொருட்களோட அன்றாட உணவுல கீரைகள், பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை திட்டமிட்டு முழுமையாக எடுத்துக்கொள்றதன் மூலமாக கர்ப்பப்பையை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கலாம். கர்ப்பப்பை கோளாறுகள் இல்லாமல் ஆரோக்கியமான குழந்தை பெற இந்த உணவுகள் நிச்சயம் உதவும். Thanks for your வாட்சிங்.